கண்டிக்கிறோம்.
காவல்துறையை கண்டிக்கிறோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, கட்டாய கட்டாய
கட்டாய கட்டாய குடி ஊழியத்தை ஒழித்திடுக.
குடி ஊழியத்தை ஒழித்திடுக.
கட்டாய குடி ஊழியத்தை பாதுகாக்க சட்டம் தீட்டிடுக.
கட்டாய குடி ஊழியத்தை பாதுகாக்க சட்டம் தீட்டிடுக.
கட்டாய குடி ஊழியத்தை கட்டாய குடி ஊழியத்தை தடை செய், தடை செய்,
கட்டாய குடி ஊழியத்தை கட்டாய குடி ஊழியத்தை தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
பாதுகாப்பு, பாதுகாப்பு,
பாதுகாப்பு, பாதுகாப்பு, பாதுகாப்பு, பாதுகாப்பு.
பாதுகாப்பு, பாதுகாப்பு, வேண்டும் வேண்டும் பாமரனுக்கு,
வேண்டும் வேண்டும் பாமரனுக்கு,
வேண்டும் வேண்டும் பாமரனுக்கு, தமிழக அரசே, தமிழக அரசே,
வேண்டும் வேண்டும் பாமரனுக்கு. தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
பச்சிலம் பச்சிலம் பாலகனுக்கு,
பச்சிலம் பச்சிலம் பாலகனுக்கு,
பள்ளி செல்லும் பாலகனை,
பள்ளி செல்லும் பாலகனை, பள்ளி செல்லும் பாலகனை,
பள்ளி செல்லும் பாலகனை, பாதைகள் அடித்த கைவர்களை,
பாதைகள் அடித்த கைவர்களை, பாதைகள் அடித்த கைவர்களை,
பாதைகள் அடித்த கைவர்களை, நியாயம் கேட்க சென்றவர்களை,
நியாயம் கேட்க சென்றவர்களை,
நியாயம் கேட்க சென்ற
நியாயம் கேட்க சென்ற
பெற்றோர்களை தாக்கிய
பெற்றோர்களை தாக்கிய
கயவர்களை கைது செய், கைது செய், கைது செய், காவல்துறையை கைது செய், நிர்வாகமே, நிர்வாகமே,
கயவர்களை கைது செய், கைது செய், கைது செய், காவல்துறையை கைது செய். நிர்வாகமே, நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே.
மாவட்ட நிர்வாகமே, சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி,
சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி.
எங்கே போனது சமூக நீதி?
எங்கே போனது சமூக நீதி?
எங்கே போனது சமூக நீதி?
எங்கே போனது சமூக நீதி?
பாதுகாப்பு, பாதுகாப்பு,
பாதுகாப்பு, பாதுகாப்பு.
வேண்டும் வேண்டும் பாதுகாப்பு, வேண்டும் வேண்டும் பாதுகாப்பு,
வேண்டும் வேண்டும் பாதுகாப்பு, வேண்டும் வேண்டும் பாதுகாப்பு.
ஏழைகளுக்கு பாதுகாப்பு,
ஏழைகளுக்கு பாதுகாப்பு,
ஏழைகளுக்கு பாதுகாப்பு, வேண்டும் வேண்டும் பாதுகாப்பு,
ஏழைகளுக்கு பாதுகாப்பு. வேண்டும் வேண்டும் பாதுகாப்பு.
தமிழக அரசே, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே.
ஒழித்திடுக, ஒழித்திடுக,
ஒழித்திடுக, ஒழித்திடுக,
ஒழித்திடுக, ஒழித்திடுக,
ஒழித்திடுக, ஒழித்திடுக.
குடி ஊழியம் ஒழித்திடுக,
குடி ஊழியம் ஒழித்திடுக.
கட்டாய குடி ஊழியம் கெடுத்திடுக. தமிழக அரசே, தமிழக அரசே.
அது மிக பெருசாக ஆகி இப்போ வந்திருக்கு வெளியில. தொழில் செய்யறேன்னா இங்க இருக்கக்கூடிய தொழில் தொழில் ஆசாரி தொழிலாக இருக்கட்டும், அண்ணா சமுதாய தொழிலாக இருக்கட்டும், பார்பர் சமுதாய தொழிலாக இருக்கட்டும், இது போன்ற தொழிலை வந்து அவங்க தொடர்ந்து செய்கிறாங்க. அதை கட்டாயப்படுத்தி அவங்க வந்து படிக்கிறதுக்கோ மற்ற விஷயம் போகக்கூடாது, இது பிரிவு தான் அவங்க கட்டாயப்படுத்துறாங்க. மதியமான்விளையில திருச்செந்தூர் பக்கத்தில்
ரிப்போர்ட் வாங்கிக்கிறேன்.
குரூப்ல போட சொல்றேன். பிடிஎஃப் இருக்கு. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
ஏய், தண்ணி இங்க இருக்கா?
எதுவுமே இல்லை.
போன் ஹீட் ஆயிருச்சு.
தண்ணி ஊற்றுவோம் அந்த ஓடையில போயிருந்தோம்.
நம்மளுடைய தேசிய சமூக நீதி காக்கப்பட வேணும். தொழில் செய்கிற சமுதாயத்துக்கெல்லாம் இது போன்ற வன்முறைகள் நடத்தக்கூடாது, சாதிய கொடுமை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தோம். காவல்துறையிட்ட முறைப்படி நாங்கள் வந்து பர்மிஷன் கேட்டிருந்தோம்.
என்ன சொல்ல?
காவல்துறை வந்து அதை நிராகரிச்சாங்க. தொடர்ந்து தென் மாவட்டங்களில் இது போன்ற ஜாதிய வன்முறைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு இந்த வண்ணார் சமுதாயம், அதே போல் பார்பர் சமுதாயம், அதே போல் ஆசாரி சமுதாயம் போன்ற பல தொழில் செய்கிற சமுதாயங்களுக்கு அந்தந்த ஊர்களில் அவங்க குடித்தொழில் செய்யணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துவது இது அறவே அரசு ஒழிக்க வேண்டும். இது தொன்று தொட்டு இந்த கிராமங்களில் வர்றது வந்து அரசு கண்டுகொள்ளவில்லை. இப்போ இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுடைய படிப்பு, அதனுடைய வளர்ச்சி சுத்தமாக கெடுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் பக்கத்தில் மதியம் வாழ்வாயின்னு சொல்லி ஒரு ஊர். அந்த ஊரில் கந்தசாமியுடைய மகன் வந்து ஒரு கோயிலுக்கு போறாரு. அந்த கோயிலுக்குள்ள அந்த இடத்துல இருக்க குளத்துல நுழையக்கூடாதுங்கிறது அவங்களுடைய தீண்டாமை, ஜாதிய தீண்டாமை காட்டுது. அந்த சிறு வயது பள்ளியில் போடக்கூடிய அந்த மாணவனுடைய அன்னைக்கு உள்ள சூழ்நிலை என்னவா இருக்கும், இதை கேட்ட அந்த ஊர் மக்கள் அவங்க தாயை தகப்பனையும் அடித்து கண்டித்து அந்த ஊர் வேலையை கட்டாயம் செய்யணுங்கிறத நிர்பந்தப்பட்டிருக்காங்க. இதை எதிர்த்தா அந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடாது, அவங்கள வந்து எரிச்சு கொண்டுடுவோன்னு சொன்னாங்க. பாதுகாப்பற்ற தன்மை இந்த நான் மாவட்ட காவல்துறையும் மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளலை. அதுக்கான இந்த ஆர்ப்பாட்டம் எங்கள் கட்சி சார்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். எந்த ஊருக்கு போல பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த இடத்துல தொடர்ந்து எங்களுடைய சமூக நீதி காக்கப்பட வேண்டும். தொடர்ந்து நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
என்ன மதியம் என்ன வேலை பார்க்காங்க அவங்க? எதுக்காக ஆ ஆ
அவர் பந்த தொழில் செய்கிறாரு. அதே போல அவர் வண்ணார் சமுதாயத்தை சார்ந்தவர். இந்த தொழில் செஞ்சுட்டு இருக்காரு. இந்த தொழில் செஞ்சவங்க இந்த ஊருக்குள்ள வரக்கூடாது, இந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாதுங்கிறது நிர்பந்தம் பண்ணியிருக்காங்க. அது பொதுவாக இருக்கக்கூடிய ஜனநாயக நாட்டில் இந்த மாதிரியான சமூக நீதி நடத்திட்டு இருக்க அரசு அதை ஏன் கண்டுகொள்ளுங்கிறது எங்களுடைய நோக்கம் இருக்கு. இது வந்து அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு.
சார், ஆதிக்க சாதியினரா? ஆதிக்க சாதியினரா? அப்படி ஆ
ஆதிக்க சாதிகள் கிடையாது, சமூக விரோதின்னு சொல்லுவோம். அது ஆதிக்க சாதியினால இல்லைங்கிறது அரசு தான் சொல்லணும். அதே போல மாவட்ட நிர்வாகம் கலெக்டர் தான் சொல்லணும். அதே போல இருக்கக்கூடிய காவல்துறை தான் சொல்லணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
உங்க பேர் சார்?
வெங்கடேசன் தான் தேசிய சமூக நீதி கட்சியினுடைய தேசிய தலைவர்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். நடவடிக்கை எடுக்க.
ஆமா, ஒரு குறிப்பிட்ட ஜாதிய பாகுபாடு.
ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். சாதி வன்கொடுமைகளை எதிர்க்கான ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். சாதி வன்கொடுமைக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். போராட்டம், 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 இது போராட்டம், போராட்டம், போராட்டம். சாதி வன்கொடுமைக்கு எதிரான போராட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை கண்டிக்கிறோம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே.
இன்னும் ரெண்டு பர்சன்ட்
மத்திய மாநில, மத்திய மாநில, மத்திய மாநில, மத்திய மாநில, மத்திய மாநில.
போன் ஹீட் ஆயிடுச்சு எனக்கு. அதான் ஹீட் ஆகுதுன்னா இன்ஸ்டா லைவ் போட்டேன்.
பள்ளி செல்லும் பாலகனை, பள்ளி செல்லும் பாலகனை, பள்ளி செல்லும் பாலகனை, பள்ளி செல்லும் பாலகனை. பாதகர் சிலர் தாக்கிவிட்டு,
லைவ் போட்டேன், அதுக்கப்புறம் சேவ் பண்ணிக்கலாம்.
பாதகர் சிலர் தாக்கிவிட்டு,
லைவ் போட்டேன், லைவ்ல அச்சுல வரச்சுங்களா?
வீட்டில் உள்ள
லைவ் போடுங்க.
அடிபட்டவர், அடிபட்டவர்.
உங்களுக்கு எது அதிகமாக போங்க பேசுறது?